63 நாயன்மார்களின் கதைகள். 5.
திரு மெய்ப்பொருள் நாயனார். தென்பெண்ணை ஆறு ஆரவாரமின்றி அதிக சலனம் இல்லாமல் அமைதியாக ஓடிக்கொண்டிருந்தது. அதன் இரு மருங்கிலும் தென்னையும் வாழையும் கமுகும் ஓங்கி உயர்ந்து வளர்ந்து காற்றின் வேகத்தால் சலசலத்து கொண்டிருந்தன. தென்னை மரங்களில் காய்கள் முற்றி காற்றினால் ஒன்றிரண்டு காய்கள் உதிர்ந்து கொண்டிருந்தன. வாழை மரங்களில் தொங்கிய வாழைத்தார்கள் பழுத்தும் பழுக்காமலும் பூப்படைந்த புது பெண்களைப் போல் தலையை தாழ்த்தி தரையை பார்த்து கொண்டிருந்தன. காக்கைகளும் குருவிகளும் அங்கும் இங்கும் மரங்களில் தாவி விளையாடிக் கொண்டிருக்க சில பச்சை கிளிகள் மட்டும் என்று சத்தம் செய்து கொண்டிருந்தன. நதியின் நிச்சலனமான இடங்களில் மெதுவாக ஓடிய நீரில் சில சிறுவர்கள் குளித்து மகிழ்ந்தனர். சிலர் நீச்சல் பழகிக் கொண்டிருந்தனர். உழவர்கள் கையில் தார்க்குச்சியையும் காளைகளின் கயிற்றையும் பிடித்து கொண்டு தோள்களில் கலப்பையை சுமந்து கொண்டு கழனிகளுக்கு சென்று கொண்டிருந்தார்கள். சிலர் ஆற்றின் கரையோரம் ஏற்றம் இறைத்து பயிர்களுக்கு நீர் பாய்ச்சிக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்தது ஒரு குதிரையின் குளம்படி சத்தம். அதன் மேல் ஒரு ஆஜானுபாகுவான வீரன் இடையிலே உறைவாள் தரித்திருந்தான். கையில் இருந்த சாட்டையால் குதிரையின் மேனியை பதம் பார்த்ததால் வாயு வேகத்தில் குதிரை பறந்து கொண்டிருந்தது. பார்த்தவர்கள் எல்லோரும் யார் இவன், எதற்காக குதிரையை விரட்டிச் செல்கிறான் என்று விளங்காமல் விழித்தார்கள். பறவைகள் கூட படபடத்து அங்கும் இங்கும் பறந்தன. நேராக ஓடிக்கொண்டிருந்த குதிரை வலப்புறமாக திரும்பி ராஜபாட்டையில் தன் பயணத்தை தொடர்ந்தது. ஓ, அது திருக்கோவிலூர் அரண்மனையை நோக்கித்தான் பயணிக்கிறது. திருக்கோவிலூர் நடுநாட்டின் தலைநகரம். பெண்ணை ஆற்றின் தென்புறத்தில் அமைந்திருந்த அழகிய நகரம். நகரத்திற்கு இந்த நதி அழகா அல்லது இந்த நதிக்கு நகர் அழகா என இரண்டும் போட்டி போட்டுக்கொண்டு தன் வளங்களை வாரி வழங்கிக் கொண்டிருந்தன. நடுநாடு என்பது சோழ நாட்டிற்கும் தொண்டை நாட்டிற்கும் இடையில் அமைந்திருந்ததால் இதை நடுநாடு என்றழைத்தனர். மகதம் என்றும் இதற்கொரு பெயருண்டு. மலையமான் வம்சாவழியினர் இந்நாட்டை ஆண்டு வந்தார்கள். வள்ளல் பாரிவேந்தனும் இம் என்றால் 700 800 அம்மென்றால் 1000 பாட்டாகாதா, சும்மா இருந்தால் இருப்பேன், எழுந்தேனேயாயின் பெருந்தாரி மேகப்பிழாய் என்று ஞானச் செருக்கோடு கவிவடித்த காளமேக புலவனும் கால் பதித்த நகரம் இது. இங்கே சைவ வழிபாடும் இருந்தது, வைஷ்ணவ வழிபாடும் இருந்தது.
இந்த மண்ணை தலைநகராக கொண்டுதான் சிவநெறியில் சிறந்தோறும் அடியார்க்கு ஏவல் புரியும் சுற்றமும் பெற்றவரான மெய்ப்பொருளார் அறநெறி தவறாது மக்களை காத்து செங்கோல் ஒச்சி வந்தார். அங்கே மக்கள் எல்லோரும் மலைத்து பார்த்து கொண்டிருக்க குதிரை வீரன் தன் புரவியை வாயு வேகத்தில் அரண்மனையை நோக்கி ராஜபாட்டையில் செலுத்திக் கொண்டிருந்தான். புரவியின் வேகம் குறைந்து அரண்மனை வளாகத்தில் நின்றது. குதிரை மீதிருந்து கீழே குதித்த வீரன் அதே வேகத்தில் அரண்மனைக்குள் நுழைந்தான். மெய்ப்பொருளார் தான் ஒரு அரசன் என்கின்ற அகந்தையை கிள்ளி எறிந்துவிட்டு சிவனடியாரின் செல்வனாக தரையில் அமர்ந்து கண்ணை மூடி தியானம் செய்து கொண்டிருந்தார். தியானம் செய்ய அவர் நேரமோ காலமோ இடமோ பார்ப்பதில்லை. அப்போதுதான் ஒற்றன் உலகநாதனின் குரல் அவர் தியானத்தை கலைத்தது. வாழ்க மாமன்னர்! அரசே, மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை தங்களிடம் கூற வேண்டும் என்பது நமது சேனாதிபதியின் ஆணை என்று மகிழ்ச்சியில் கூவினான் ஒற்றன். என்ன செய்தி என்று சொல்வீரனே என்றார் மன்னர். எல்லைப்புறத்தில் வாலாட்டிய பகைநாட்டு மன்னன் முத்தநாதனின் படைகளை சிதறடித்தார் நம் தளபதி. முத்தநாதன் புறமுதுகு காட்டி தலை தெறிக்க ஓடிவிட்டான். நமது படைகள் அவனது எல்லைக்குள் நுழைந்து ஊருக்குள் இருக்கும் வீடுகளை தீக்கு இரையாக்கி ஆணியர்களை கவர்ந்து வருவதற்கு தாங்கள் ஆணையிட வேண்டும் என்று கூறி தங்கள் ஆணைக்காக காத்திருக்கிறார். எல்லையில் தங்கள் அனுமதி ஓலையை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறார் என்று ஒரே மூச்சில் சொல்லி முடித்தான் ஒற்றன். அதை கேட்ட மெய்ப்பொருளார் மெல்ல நகைத்தார். <laughs> வேண்டாம் வேண்டாம், அறிவில்லாதவன் செயலை நாமும் செய்வது அறிவீனம் இல்லையா? இன்னா செய்தார்க்கும் அவர்கள் நாணும்படி நல்லதே செய்ய வேண்டும். ஆனால் நாம் அவனுக்கு நல்லது செய்தாலும் அவன் அதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அது அவன் விதி. இல்லை இல்லை, மதி. நாடும் நாடும் நல்லுறவோடு இருப்பதுதான் இரு நாட்டு மக்களுக்கும் நல்லது என்பதை அறியாத சிறுமதியாளன் மேல் நடவடிக்கை ஏதும் வேண்டாம், இது மன்னரின் ஆணை என்று நம் தளபதியிடம் சொல்லிவிடுங்கள் என்று மன்னர் விரிவாக சொல்லிய பிறகு ஒற்றன் உத்தரவு பெற்றுக்கொண்டான். இறைவா, ஒழுக்கமும் பொறையும் சீலமும் தான் சிவனடியார்களின் அடிநாதம். சிவன் வடிவில் யார் காட்சி தந்தாலும் அவனை சிவபிரானாகவே கருதி கொண்டு செய்யும் அடியேனுக்கு இந்த ராஜரீக நாகரீகங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி இல்லை. எதிரி நாட்டு மன்னன் முத்தநாதனுக்கு நற்சிந்தனை தருமாறு தங்களைத்தான் நான் தியானிக்க வேண்டும். வேறு என்ன செய்ய முடியும் என்று கேள்வியையும் பதிலையும் தானே உருவாக்கிக் கொண்டு தனது இறைபணியை தொடர ஆரம்பித்தார் மன்னர். முத்தநாதனை தோல்வி துரத்த தன் அரண்மனைக்கு வந்து அடைக்கலமானான் அவன். துள்ளினான், குதித்தான், கொக்கரித்தான், குமைந்தான்.
கோவென்று அழுதான். தோல்வி, தோல்வி, தோல்வி! எத்தனை முறை தோல்வியை தாங்கிக் கொள்வது? எத்தனை முறை மெய்ப்பொருளாரிடம் புறமுதுகிட்டு ஓடி வருவது? எனது வீரம் விலை போகவில்லை அவனிடம். என்ன செய்வது, என்ன செய்வது? வீரம் மடிந்து போனால் விவேகத்தால் ஒரு வேளை உயிர் பெறலாம். இனி விவேகம், விவேகம், விவேகம் என்று குமுறி அடங்கினான் முத்தநாதன். ஓம் நம சிவாயா, ஓம் சச்சிதானந்தம், ஓம் சதாசிவம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம் எனும் சிவனடி செல்வர்களின் நாதங்கள் சிறிது நாட்களாக திருக்கோவிலூர் வீதிகளில் ஒலிக்கத் தொடங்கியது. திருநீரணிந்து செவ்வாடை தரித்த ஒரு சிவப்பழம் இப்போது திருக்கோயிலூர் வீதிகளில் மட்டுமல்ல, ராஜபாட்டைகள், நிழல் தரும் மரங்கள், மக்கள் கூடும் பொது இடங்கள், சிறுவர்கள் விளையாடும் தெரு திண்ணைகள், மாலை நேர வயல்வெளிகள் என எங்கும் நீக்கமர நின்று திருநாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டிருந்தது அந்த ஞானப்பழம். ஒரு கையிலே கமண்டலம், இன்னொரு கையிலே ஒரு ஓலை சுவடி. எப்போதும் அவரை சுற்றி 5-6 பேர் நிரந்தரமாக இருந்தார்கள். அவர்களுக்கு அவர் ஏதோ ஞான உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அது அவர்களுக்கு புரிந்ததா அல்லது புரியவில்லையா என்பது யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் அவரது உபதேசம் அவருக்கே புரிந்ததா என்பதே கேள்விக்குள்ளான விஷயம்தான். எப்படியோ ஒரு சிவஞான மூர்த்தியாக அவர் பிரபலமாகத் தொடங்கினார். அந்திக் கருக்களில் அவர் தினமும் ஒரு மரத்தடியில் அமர்ந்து அவர் கொண்டு வந்திருந்த ஓலைச் சுருளை பிரிப்பார். அதனுள் இருக்கும் ஓர் கூர்மையான கத்தியை எடுப்பார். அதற்கு முத்தமிடுவார். இரண்டு கைகளுக்கும் இடையில் வைத்து பூஜிப்பது போல் தியானம் செய்வார். பார்ப்பவர்களெல்லாம் இது ஏதோ உயர்நிலை தியானம் என்று எண்ணிக்கொண்டார்கள். இவர் சாதாரண சிவனடியார் அல்ல என்றும் முடிவு செய்து கொண்டார்கள். இந்த சிவத்தொண்டரின் பிரக்யாதி அரண்மனை வாசிகளிடமும் ஊடுருவியது. அதனால் அரண்மனையை நெருங்குவது அவருக்கு கடினமான வேலையாக அமையவில்லை. இவரை எல்லோரும் ஒரு சைவ சன்மார்க்க தவசி என்று கைகூப்பி வணங்கி வழிவிட்டார்கள். எவரையும் லட்சியம் செய்யாமல் சிவனடியார் அரண்மனைக்குள் நுழைந்து மன்னரும் ராணியும் துயில் கொள்ளும் பள்ளி அறைக்கே வந்துவிட்டார். பள்ளியறை வாயிலில் மன்னரின் மெய்க்காப்பாளன் தத்தன் பாதுகாப்பு பணியில் இருந்தான். கையில் வாளோடு கம்பீரமாக நின்று கொண்டிருந்தான். அவனை மேலும் கீழும் ஏற இறங்க பார்த்த சிவனடியார், வீரனே, நான் மன்னரை பார்க்க வேண்டும் என்றார். அவரது தோற்றம் ஒரு முற்றும் துறந்த முனிவர் போலவும் எல்லாம் அறிந்த ரிஷிகள் போலவும் தத்தனுக்கு தோன்றியது. அவர் கையில் வைத்திருந்த ஓலைச் சுவடும் கமண்டலமும் அதனை உறுதிப்படுத்தின. அதனால் சற்று தயங்கி, ஐயன்மீர், மன்னர் துயில் கொள்ளும் காலம் இது. தாங்கள் அவரை சந்திக்கும் காலம் எதுவென்று அவரிடம் அறிந்து வருகிறேன். சற்று பொறுங்கள் என்று கூறி உள்ளே செல்ல முற்பட்டான். அந்த செயல் சிவனடியார் சினத்தை தூண்டியிருக்க வேண்டும். மூடனே, நான் சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகியவற்றை மன்னருக்கு போதிக்க வேண்டும். விடு வழியை என்று கூறி அவனை ஒதுக்கிவிட்டு உள்ளே நுழைந்து விட்டார் சிவனடியார்.
ராணியார் மன்னரிடம் பேசிக்கொண்டே வெண்சாமரம் வீச, அதை கேட்டுக்கொண்டே மன்னர் ஆழ்ந்த நித்திரைக்கு செல்ல முற்பட,
திடீரென அவர்கள் முன் பிரவேசித்தார் சிவனடியார். மலர் மஞ்சத்தில் அமர்ந்திருந்த ராணியார் அவரை பார்த்ததும் எழுந்து ஆடைகளை சரி செய்து துணுக்குற்று,
பிரபு, பிரபு, சிவனடியார் ஒருவர் வந்திருக்கிறார்
என்று சற்று பதற்றத்துடன் மன்னரை எழுப்பினார். எழுந்து பார்த்த மன்னருக்கு ஆச்சரியம், ஆனால் ஆனந்தம் அதைவிட அதிகமானது. நமச்சிவாயா, சிவாய நமவோம், திருச்சிற்றம்பலம், சச்சிதானந்தம், சதாசிவம் என்று உச்சரித்தவாறே அந்த சிவனடியார் மன்னர் அருகில் வந்தார். மனத்துக்கண் மாசில்லா மன்னர், வெளுத்ததெல்லாம் பால் என எண்ணும் வெள்ளை உள்ளம் கொண்டவர். வந்தவரை சிவனடியாராக பார்க்கவில்லை. இவ்வளவு தூரம் வந்திருப்பவர் சாட்சாத் அந்த சிவபெருமான் தான் என்று எண்ணினார். உடனே அந்த சிவனடியாரின் காலிலே விழுந்து அவரை வணங்கவும் அவர் தயங்கவில்லை. ஓம் நம சிவாய, சிவாய நமவோம். எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன்.
இணை தயாரிப்பு அடியார்க்கும் அடியேன். ஓம் நமோ நாராயணா. திருமதி சண்முக பிரியா.
இயக்கம்
நம சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராய. ஓம் நமோ ஸ்ரீ ராகவேந்திரரின்
ராஜ இந்திர பிரவீன். திருச்சிற்றம்பலம்.